வணக்கம் அன்பர்களே, வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ ஷெரிங் சிவயவ சிவாவா சிவரூபிணியேவா. ஓம் சக்தி தாயே போற்றி. சர்வம் சக்திமயம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி உமையினுடைய அருளோடும் உங்களுடைய பேரன்பும் ஆதரவோடும் சனிப்பெயர்ச்சி பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஆமாம், வருகின்ற டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி புதன்கிழமை மாலை ஐந்து இருபதற்கு மார்கழி நான்காம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பகவான் மகரத்திலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். சனி பகவானுடைய பெயர்ச்சி வந்து மிக மிக ஒரு உன்னத பெயர்ச்சி. ஏன்னா ஜாதகர் எல்லாமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தனக்கு ஒரு ஏற்றம் கிடைக்காதா மாற்றம் கிடைக்காதா அப்படின்ற ஒரு ஏக்கத்தில் இருக்கிறாங்க. இது எல்லாமே தீர்க்கக்கூடிய பெயர்ச்சியாக எப்பவுமே பார்த்தோம் அப்படின்னா இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி இருக்கும். ஏன்னா அல்லல் படும் மக்கள் சந்தோஷம் அடையக்கூடிய ஒவ்வொரு பெயர்ச்சிக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. பன்னெண்டு ராசிக்குமே ஏற்றங்கள் இறக்கங்கள் இதை பகுத்தாந்து பிரித்து இந்த சனி பகவான் பலன் கொடுக்கிறார். ஆமாம், ஒரு பன்னெண்டு ராசி கட்டத்தை கடக்கிறதுக்கு முப்பது ஆண்டுகள் எடுத்துக்கிறார். ஒரு ராசியை கடக்கிறதுக்கு முப்பது மாதங்கள் எடுத்துக்கிறார். இரண்டரை ஆண்டுகள். மிகப்பெரிய ஒரு மந்தக்காரகனாக செயல்படுறார். அதனால் இவருடைய பெயர்ச்சி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பெயர்ச்சி. முதலாவதாக இந்த மேஷ ராசிக்கு எவ்வாறெல்லாம் இந்த பெயர்ச்சியானது பலன்களை கொடுக்க போகிறார் அப்படிதான் நம்ம பார்க்க இருக்கிறோம். மேஷம் முதலாவது ராசி. சனி பகவான் பதினோராம் இடத்துல சஞ்சாரம் பண்றார். கர்மசனியாக இருந்த பகவான் இப்பொழுது லாபசனியாக பிரவேசிக்கிறார். இன்னொரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும், இந்த இரண்டரை ஆண்டு பிறகு விரயச்சனியாக வரப்போகிறார். அப்போ மேஷராசி லாபம் சனி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கர்மாக்களை சமுதாயத்துக்கு விரோதமாகவும் மக்களுக்கு எதிராகவும் தன்னுடைய தர்மத்திற்கு மாறாகவும் கர்மங்களை நீவர் செய்வாரானால் பலன்கள் வேறு விதமாக காத்து கிடக்குது அப்படின்ற விஷயத்தையும் இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா துன்பம் வரும் வேளையில் பகவானை சிந்திச்சுட்டு பகவான் கோயிலெலாம் போயிட்டு நிறைய ஆரத்தி பண்ணிட்டு நிறைய அனுஷ்டானம் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்போ ஒரு லாபங்கள் வரும்பொழுது அந்த கஷ்டத்தை நீங்கள் மறந்துட்டு என்ன லாபமோ அதை கண் வந்து மறைச்சிடும் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ துன்பம் வரும் வேலையிலும் இன்பம் வரும் வேலையிலும் சரிவிகிதமாக நம்ம பயணிக்க முதல்ல கற்றுக்கணும். இதுதான் சனி பகவானுடைய விதியே, இதுதான். இந்த கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் நிரந்தரமான தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் துன்பம் இல்லாமலே இருக்கலாம். அதுக்காக தான் இதை கொஞ்சம் அழுத்தமாக சொல்ல வரேன். லாபம் வரும் நேரத்தில் கண் தெரியாது, தன்னுடைய வாழ்க்கைக்கு மாறான ஒரு உத்தியோகத்தை, பொருளாதாரத்தை சம்பாதிக்க நேரிடும் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆமாம், பத்து ரூபா போட்டால் பதினோரு ரூபா வந்தால் அது லாபம், அது தர்மம். பத்து ரூபாய்க்கு போட்டு ஐம்பது ரூபா லாபம் எடுத்தால் அதுதான் அதர்மம் அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாம் பார்த்துட்டு இருப்பார் சனி பகவான். அதனால் மேஷ ராசினர் அதிக அளவு லாபத்தை இப்போ சம்பாதிக்க போகிறீங்க, ஈட்ட போகிறீங்க. உங்களுடைய திசை இப்பொழுது நடக்கிறது. ஏன்னா லாபச்சனி இல்லையா? சனி கொடுத்தால் யாருமே தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு அபரீத வளர்ச்சி கொடுப்பார். தொழில் வளர்ச்சி ஆகட்டும், குடும்ப வளர்ச்சி ஆகட்டும், தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலம் இந்த காலம். உங்களுக்கு மண்ணை தொட்டாலும் தங்கமாகக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப்போகுது. சரி, மேஷராசிக்கு லாபசனி அப்படின்னுக்குள்ள மேஷத்தில் பார்த்தோம் அப்படின்னா அஸ்வினி, கிருத்திகை, பரணி இந்த மூன்று ரா மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. இந்த லாபசனியால் அஸ்வினி பலப்பெறுதா, கிருத்திகை பலம் வாய்ந்ததா, பரணி பலம் வாய்ந்ததா அப்படின்னா அஸ்வினி கிருத்திகைக்கு இந்த சனி பகவான் மிக உன்னத பலன்களை அளிக்கிறார். அப்போ பரணிக்கு நடுத்தரமான ஒரு மத்தியமான பலன்களையே கொடுக்கிறார் என்றதையும் நம்ம அந்த நட்சத்திர ரீதியான ஒரு பலன்களையும் நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம பொதுவாகவே மேஷராசி வந்து பதினொன்றில் பாவி இருப்பது நல்லது. பதினொன்றில் பலவானாக சனி பகவானை அமர்ந்து இயற்கை பாவியான சனி பகவான் அமர்றதுனால அந்த சனி பகவானுடைய பார்வை, தன்னுடைய பார்வையால் இந்த பாவகத்தையும் அவர் பார்க்கறதுனால அந்த பாவகம் மிகப்பெரிய ஒரு வலிமை அடைந்து தொழில் ரீதியான முன்னேற்றத்திற்கு மிகப்பெரிய அளவில் போக போகுது. ஆமாம் ஆமாம் ஏன்னா லாப சனி தன்னுடைய வாழ்நாளில் நிரந்தரமாக்க ஒரு தன்னுடைய சந்ததியர் அனுபவிக்கிற மாதிரி ஒரு செயலை இப்போ நீங்கள் செய்ய போகிறீங்க. இப்போ நீங்கள் செய்யக்கூடிய காலங்கள் நிரந்தரமாக்கப்படும். தொழில் நிரந்தரமாகும், வீடு நிரந்தரமாகும், பொருளாதார நிரந்தரமாகும், ஏனைய மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு சுப பலன்களை அளிக்கப் போகிறது இந்த மேஷராசிக்கு அப்படின்னு சொல்லப்படும். சரி, மேஷராசியினர் எங்கு சென்றால் இன்னும் மேலும் தன்னை வலுப்படுத்தி கொள்ளலாம், தன்னுடைய வாழ்க்கை நெறிமுறையோடு வாழலாம், கர்ம பாவங்களிலிருந்து தன்னை கழுவிட்டு அத்தனை வித சுப பலன்களை அனுபவித்து தன்னுடைய சந்ததியினர் வாழ்வாங்கு வாழ என்ன செய்யலாம் இந்த இரண்டரை ஆண்டு காலம் அப்படின்னா, திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீ பூமாதேவி சமேத ஆதி வராக பெருமாள் கோயில் போயிட்டு வாங்க. குடும்பத்தோடு போயிட்டு வாங்க. போய் பகவானை தரிசனம் பண்ணுங்க. பெரும்பாலும் இந்த இரண்டரை ஆண்டு காலம் நீங்கள் சிவனும் பார்வதியும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஆலயங்களை அதிக அளவு பிரவேசிங்க, தரிசனம் பண்ணுங்க. இந்த சனி பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபத்தை தரக்கூடிய இந்த லாபத்தை நிரந்தரமாக்கி கொள்ள இந்த ஆதிவராக பெருமாளை வணங்கி, சிவன் பார்வதியை வணங்கி மேலும் பல செல்வங்களை பெறுவதற்கு உண்டான வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். சர்வம்.